முட்டை வாங்கி வந்தவுடன் ஃப்ரிட்ஜில் வைப்பவரா நீங்கள்? இனிமே ஃப்ரிட்ஜில் வைக்க யோசிச்சுக்கோங்க. முட்டை ஒரு முக்கியமான உணவுப் பொருளாக பல்வேறு உணவுகளில் சேர்க்கப்படுகிறது. இதில் அதிக அளவில் புரதச்சத்து மற்றும் உடலுக்கு தேவையான சத்துக்கள் உள்ளன. ஆனால் முட்டையை எவ்வாறு சேமிக்க வேண்டும், எவ்வளவு நாள் பயன்படுத்தலாம் என்பதில் பலருக்கும் குழப்பம் இருக்கும். சிலர் முட்டையை வெயிலில் வைத்தே பயன்படுத்த, சிலர் ஃப்ரிட்ஜில் வைப்பதை பழக்கமாக கொண்டுள்ளனர். உண்மையில் முட்டையை ஃப்ரிட்ஜில் வைப்பது அவசியமா? வைக்கும் போது எந்த இடத்தில் வைக்க வேண்டும், எவ்வளவு நாள் பாதுகாப்பாக பயன்படுத்தலாம் போன்ற சந்தேகங்களுக்கு இங்கு முழுமையான பதில் தரப்பட்டுள்ளது. முட்டையை ஃப்ரிட்ஜில் வைப்பது அவசியம்தானா என்பதை பற்றி பார்ப்போம். முட்டையை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதற்கான முடிவு சூழ்நிலை சார்ந்தது. இந்தியா போன்ற வெப்பமான நாடுகளில், குறிப்பாக கோடை காலத்தில் முட்டையை வெளியில் வைத்தால் விரைவாக கெட்டுப்போகும். 20 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலையில் முட்டையின் பசுமை குறையும். சாதாரண அறை வெப்பநிலையில் முட்டை 7 முதல் 10 நாட்கள் வரை மட்டுமே பசுமையாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது முட்டை 3 முதல் 5 வாரங்கள் வரை பாதுகாப்பாக இருக்கும். அதனால் முட்டையை குளிர் சாதனத்தில் வைப்பது மிகவும் நல்ல தேர்வு. ஆனால் ஃப்ரிட்ஜில் எங்கே வைக்க வேண்டும் தெரியுமா? மேலும் நாள் கணக்கு இருக்கு. பலர் ஃப்ரிட்ஜின் கதவு பகுதியில் உள்ள முட்டை வைத்திருக்கும் பகுதிக்கு முட்டைகளை வைப்பதை காணலாம். ஆனால் இது சரியான வழியல்ல. ஃப்ரிட்ஜின் கதவை திறக்கும் போது வெப்பநிலை மாறி முட்டையின் சேமிப்பு காலம் குறையும். முட்டையை ஃப்ரிட்ஜின் உள்ளே மத்திய பகுதியிலோ அல்லது மேல் தட்டிலோ வைப்பது சிறந்தது. முட்டையை எவ்வளவு நாள் பயன்படுத்தலாம்? ஃப்ரிட்ஜில் வைத்தால் முட்டை 3 முதல் 5 வாரங்கள் வரை புதிதாக இருக்கும். அறை வெப்பநிலையில் வைத்தால் 7 முதல் 10 நாட்களுக்குள் பயன்படுத்த வேண்டும். விற்கப்படும் முட்டைகளில் இருக்கும் பெஸ்ட் பிஃபோர் தேதியை கவனித்து பயன்படுத்தவும். முட்டையின் பசுமையை சோதிக்க ஒரு எளிய வழி. நீங்கள் பயன்படுத்தும் முட்டை புதியதா பழையதா என்பதை கண்டறிய தண்ணீர் பரிசோதனை செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் குளிர்ந்த தண்ணீரை ஊற்றவும். முட்டையை அதில் விடுங்கள். முழுவதுமாக கீழே அமர்ந்தால் முட்டை புதியது. மிக குறைவாக மிதந்தால் விரைவில் பயன்படுத்தலாம். முழுமையாக மிதந்தால் பழுதானது, பயன்படுத்த வேண்டாம். முட்டையை ஃப்ரிட்ஜில் வைப்பது அவசியம் என்று கூறலாம், குறிப்பாக அதிக வெப்பநிலை உள்ள இடங்களில். இது முட்டையின் பசுமையை நீண்ட நாட்களுக்கு பாதுகாக்கும். முட்டையை ஃப்ரிட்ஜின் கதவில் வைக்காமல் மத்தியில் அல்லது மேல்தட்டில் வைப்பது நல்லது. மேலும் பயன்படுத்தும் முன்பு அதன் பசுமையை சோதனை செய்வது முக்கியம். இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் நீங்களும் உங்கள் குடும்பமும் பாதுகாப்பாக முட்டையை பயன்படுத்தலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.